அன்பான இயேசப்பா, ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காய் நன்றி ராஜா. இந்த லெந்து நாட்களிலும் கூட அப்பா, ஒவ்வொரு நாள் காலையும் ஆண்டவரே இந்த வேதத்தில் வசனங்களை குறித்து நாங்கள் தியானிக்கும்படியா என் தேவன் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இன்றைய நாளிலும் தியானிக்கிற இந்த வசனத்தை என் தேவன் எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி கொடுங்கப்பா. நீங்கள் பேசவும் நாங்கள் கேட்கவும் நீங்க எங்களுக்கு கிருபையை தாங்க. இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். இன்றைய நாளைக்கும் கூட இந்த ஒரு அழைப்பை எனக்கு கொடுத்த என் தேவாதி தேவனுக்கு முதலாவது என் நன்றிகளையும் துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறேன். பிற்பாடு இந்த அழைப்பு இந்த நாளிலே நான் பேச வேண்டும் என்று எனக்கு உறுதிப்படுத்தி கொடுத்த ஆயர் பெருமக்களுக்கும் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கமிட்டி அங்கத்தினர் ஒவ்வொருவர்களுக்கும் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று எனக்கு கொடுக்கப்பட்ட வசனம் சகரியா ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வசனங்களை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். சகரியா என்று சொல்லுவதற்கு கர்த்தர் நினைவு கூறுகிறார் என்று அர்த்தம் என்று வேத வேத ஆராய்ச்சி புத்தகத்தை நான் எடுத்து வாசித்து பார்த்தேன். முதலாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, இத்தோவின் மகனான பெரகியாவின் குமாரனாகிய சகரியா என்று. இந்த இத்தோ என்பவர் ஆசாரிய குடும்பத்தின் தலைவராக இருந்தாராம். எனவே இந்த சகரியாவும் ஆசாரிய குடும்பத்தின் வாயிலாக வந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்த ஆசாரிய குடும்பத்தில் பிறந்த சகரியா நமக்கு இவ்வாறு சொல்லுகிறார். சகரியாவுக்கு உண்டான கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? கர்த்தர் உங்கள் பிதாக்கள் மேல் கடும் கோபமாய் இருந்தார் என்று. நம்முடைய பிதாக்கள் மேல் கர்த்தர் கடும் கோபமாய் இருந்தார். ஆனால் இப்பொழுது நம்ம மேல் தேவன் அப்படி இல்லை. எனவேதான் இன்று நாம் தேவனை ஆராதிக்க இந்த இடத்துல வந்து உட்கார்ந்திருக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, தரியு அரசாண்ட இரண்டாம் வருஷம் எட்டாம் மாதம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எட்டாம் மாதம் என்றால் அது பூல் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அதாவது அக்டோபர் பதினைந்து முதல் நவம்பர் பதினைந்து வரைக்கும் உள்ளதான அந்த மாதத்திலே கர்த்தருடைய வார்த்தை சகரியா தீர்க்கதரிசிக்கு உண்டாகிறது. ஆகாய் தீர்க்கதரிசி மக்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை தீர்க்க தரிசனத்தை உரைத்த பின் இரண்டு மாத இடைவெளிக்கு பிற்பாடு சகரியா தீர்க்கதரிசி இந்த வசனத்தை நமக்கு சொல்லுகிறார். ஆகாய் ஒன்று ஒன்றிலே பார்க்கும் பொழுது ஆறு மாதங்களுக்கு முன்பதாக ஆகாய் தீர்க்கதரிசியின் மூலமாக தீர்க்க தரிசனத்தை உரைத்த கர்த்தர் எட்டாம் மாதம், அதாவது சகரியா ஒன்று ஒன்றிலே பார்க்கும் பொழுது எட்டாம் மாதம் மறுபடியுமாக தீர்க்க தரிசனத்தை உரைக்கிறார். இந்த இரண்டு மாத இடைவெளியிலும் கர்த்தர் ஒரே தீர்க்க தரிசனத்தை உரைக்கிறார். என்ன? அந்த ஆலயத்தை கட்டும் பணியை தொடங்க வேண்டும். தரியு ராஜா அரசாண்ட பொழுது ஆலயம் கட்டும் பணி நின்று போய்விட்டது. என் ஜனங்கள் ஆராதிக்க ஒரு ஆலயம் வேண்டுமே, என் ஜனங்கள் எங்கே சென்று என்னை ஆராதிப்பார்கள் என்று சொல்லி ஜனங்கள் மேல் பரிதாபப்படுகிற தேவன் ஆலயத்தை கட்டும்படி சகரியா தீர்க்கதரிசியின் மூலமாக மறுபடியுமாக தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். எஸ்ரா எடுத்து பார்த்தீர்கள் என்றால் எஸ்ரா நான்கு இருபத்தி நான்கு சொல்லுகிறது, அப்பொழுது எருசலேமில் உள்ள தேவனுடைய ஆலயத்தின் வேலை தடைப்பட்டு பெர்சியாவின் ராஜாவாகிய தரியு ராஜ்யபாரம் பண்ணின இரண்டாம் வருஷம் நிறுத்தப்பட்டிருந்தது. அந்த இரண்டாம் வருஷம் நிறுத்தப்பட்டிருந்த வேலையை ஆறாம் மாதம் ஆகாய் தீர்க்கதரிசியின் மூலமாக உரைத்த தேவன் எட்டாம் மாதம் சகரியா தீர்க்கதரிசியின் மூலமாக உரைக்கிறார். அதையே தான் எஸ்ரா ஐந்து ஒன்றிலே சொல்லப்படுகிறது. ஆகாய் தீர்க்கதரிசியும் சகரியா தீர்க்கதரிசியும் யூதாவிலும் எருசலேமிலும் உள்ள யூதருக்கு தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். அது என்ன தீர்க்க தரிசனம்? என்னிடத்தில் திரும்புங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். சகரியா ஒன்று மூணு. என்னிடத்தில் திரும்புங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்களிடத்துக்கு திரும்புவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். முதல் நாம் என்ன பண்ண வேண்டும்? கர்த்தரிடத்திற்கு திரும்ப வேண்டும். முதலாவது அதை கர்த்தர் நம்முடைய கரத்திலே கொடுத்திருக்கிறார். இன்று அநேகர் சொல்லுகிறோம், எத்தனையோ கஷ்டங்கள் வருகிறது, பாடுகள் வருகிறது, வேதனைகள் வருகிறது, ஏன் இந்த தேவனுக்கு தெரியவில்லையா என்று. முதலாவது நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் கர்த்தரை தேட வேண்டும். நம்ம சக மனிதர்களிடத்துல சொல்றோம், அக்கம் பக்கத்துல சொல்றோம், எல்லாத்தையும் சொல்றோம். ஆனால் தேவனிடத்திலே சொல்லுவதை நாம் மறந்து போகிறோம். எனக்கு அருமையானவர்களே, முதலாவது நாம் தேவனை தேடினால்தான் தேவன் நம்மை தேடி வருவார் என்று அழகாக சகரியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். சகரியா தீர்க்கதரிசியின் மூலம் கர்த்தர் நமக்கு உரைக்கிறார், நீங்கள் என்னிடத்துக்கு திரும்புங்கள், அப்பொழுது நான் உங்களிடத்துக்கு திரும்புவேன் என்று. இன்று நாம் யார் பக்கமாய் திரும்பி இருக்கிறோம்? எனக்கு அருமையானவர்களே, தேவனுடைய பக்கமாய் திரும்பி இருக்கிறோமா அல்லது மனுஷர்களை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அப்படி என்றால் இன்று ஒரு முடிவெடுப்போம். நான் தேவனை சார்ந்து வாழ வேண்டும். என்னுடைய தேவைகளை நான் தேவனிடத்திலே சொன்னால்தான் தேவனின் தேவைகளை சந்திக்க வல்லவராயிருக்கிறார் என்ற ஒரு முடிவுக்கு வருவோம். இந்த ஒன்று முதல் ஆறு வரை உள்ள வசனத்திலே பார்க்கும் பொழுது இதிலே ஹைலைட்டாய் கொடுக்கப்பட்ட ஒரு வார்த்தை என்னவென்றால், திரும்புங்கள். யார் யார் பக்கம் திரும்ப வேண்டும்? சகரியாவும் ஆகாயும் சொல்லும் பொழுது தேவாலயம் கட்ட பெர்ஷியாவிலிருந்து, அதாவது தரியு ஆண்ட பெர்ஷியாவிலிருந்து தேவாலயம் கட்டுவதற்கு எருசலேமுக்கு திரும்புங்கள் என்று இரண்டு தீர்க்கதரிசிகளும் ஒரு அறைகூவல் விடுக்கிறார்கள். கர்த்தருடைய வார்த்தை அவர்கள் மூலமாய் மக்களுக்கு வருகிறது. எங்கே ஆலயம் இருக்கிறதோ எனக்கு அருமையானவர்களே, அந்த ஆலயத்திலே ஆசீர்வாதம் தங்கி இருக்கிறது, அந்த ஆலயத்திலே பரிசுத்தம் இருக்கிறது என்று ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினேழிலே நாம் வாசிக்கலாம். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது என்று. ஏன் இந்த ஆலயத்திற்கு ஜிஹெச்சிலிருந்து அநேக மக்கள் ஜெபத்திற்காக ஓடி வருகிறார்கள்? அநேகருடைய சாட்சிகளை நான் கேட்டிருக்கிறேன். ஐசியூல போட்டுட்டாங்க, என் மகன் பிழைக்க மாட்டேன்னு சொல்றான்னு ஒரு அம்மா அந்த வாசல்ல நின்று கதறி அழுதாங்க. அம்மா ஆலயத்துக்குள்ள வாங்க, ஜெபிங்க, இந்த ஆலயத்திற்குள்ள இருக்கிற பரிசுத்தம் ஆசீர்வாதம் உங்க மகனை பிழைக்க வைக்குமான்னு சொல்லி ஆலயத்திற்குள்ள அழைத்து வந்தேன். ஜெபித்து போனார்கள். ஆல்டருக்கு போய் ஜெபிச்சாங்க. நான் இரண்டு வாரம் கழித்து வரும்போது சொன்னாங்க, என் மகன் ஜீவனோட கூட இருக்கிறாமா, கர்த்தருக்கு நன்றிமான்னு சொன்னாங்க. அவங்க வந்து பெண்கள் ஐக்கிய சங்கத்திலையும் சாட்சி சொன்னாங்க. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய ஆசீர்வாதம் இந்த ஆலயத்திலே இருக்கிறது, கர்த்தருடைய பரிசுத்தம் இந்த ஆலயத்திலே இருக்கிறது. எனவேதான் இதே போன்ற ஆலயத்தை அன்று அன்று கட்டுவதற்கு கர்த்தர் இரண்டு தீர்க்கதரிசிகளை தெரிந்து கொண்டார். ஆனால் இன்று நாம் என்ன பார்க்கிறோம்? இந்த ஆலயம் புதிய ஏற்பாட்டிலே வரும் பொழுது வேதம் சொல்லுகிறது, ஒன்று கொரிந்தியர் மூன்று பதிமூணு, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று. அன்று கையினாலே கட்டப்பட்ட ஆலயத்திலே அவ்வளவு பரிசுத்தம் இருக்குமானால், கையினாலே கட்டப்பட்ட ஆலயத்திலே ஆசீர்வாதம் உண்டாயிருக்குமானால், இன்று கர்த்தர் சொல்லுகிறார், நீங்களே அந்த தேவாலயம் என்று, நீங்களே ஆலயம் என்று. அப்படியானால் இந்த ஆலயத்தை நாம் எப்படி பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும்? கர்த்தர் சொல்றாரு, முதலாவது உன் பாவத்தை விட்டு நீ திரும்பு, பாவம் செய்தது போதும், பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும் என்று எசேக்கியேலில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே கர்த்தர் நீ பாவத்தை விட்டு திரும்பு என்று சொல்லுகிறார். இன்று கையினாலே கட்டப்பட்ட ஆலயத்திலே தான் தேவன் வாசமாயிருக்கிறார் என்று இல்லை, நமக்குள் தேவன் வாசமாயிருக்கிறார். நீங்களே அந்த ஆலயம் என்று சொல்லுகிறார். அப்படியானால் அந்த ஆலயம் எவ்வளவு பரிசுத்தமாயிருக்க வேண்டும் எனக்கு அருமையானவர்களே. ஆலயத்துக்கு என்ன பண்றாங்க? செங்கல் வைக்கிறாங்க, அல்லது கருங்கல் வைக்கிறாங்க, சிமெண்ட் போடுறாங்க, மணல் போடுறாங்க, தண்ணி ஊத்துறாங்க, கலவையை கலந்து ஒரு ஆலயத்தை பிரம்மாண்டமா கட்டுறாங்க, அதுக்கு டெக்கரேஷன் எல்லாம் பண்றாங்க. ஆனா இன்னைக்கு கர்த்தர் உங்களை என்னை எதற்கு அழைக்கிறார்? பரிசுத்தம் என்னும் கல்லை வை. உன் சரீரமாகிய ஆலயத்தை கட்டுவதற்கு பரிசுத்தம் என்னும் கல்லை வை. இரண்டாவது செங் மணலும் அந்த சிமெண்ட்டுமாகிய வேத வாசிப்பையும் ஜெபத்தையும் இரண்டையும் ஒன்று சேர்த்து கலரு, இரண்டையும் ஒன்று சேரு. ஒரு மணி நேரம் ஜெபிக்கிறீர்களா? ஒரு மணி நேரம் வேதத்தை தியானியுங்கள். இது இருந்தால் மட்டுமே இந்த ஆலயம் பரிசுத்தமாய் பாதுகாக்க முடியும் என கருமையானவர்களே. இந்த இரண்டையும் ஒரே ரேஷியோல இணைங்க. அதற்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும் அல்லவா? அந்த தண்ணீர் தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிற பரிசுத்த ஆவியானவர். அவருடைய ஒத்தாசையை கொண்டு இந்த மணலையும் சிமெண்டையும் ஆவியானவருடைய ஒத்தாசையை கொண்டு, அதாவது வேத வாசிப்பு, ஜெபம், இது ரெண்டும் ஆவியானுடைய வழிநடத்துதல் படியாக நாம் செய்யும் பொழுது இந்த சரீரமாகிய ஆலயம் பரிசுத்தமாய் கட்டப்படும். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இந்த ஆலயத்திற்குள் வருகிறவர்கள் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுதான் செல்லுகிறார்களோ, அதே போல நம்மை தேடி வருகிற மக்களுக்கு நாம் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி இந்த காரியத்தை நாம் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். முழங்காலில் நாம் நின்றால் மட்டுமே ஆலயத்தை கட்ட முடியும். எனக்கு அருமையானவர்களே, ஏதோ எழுந்தோம் செபித்தோம் என்று இல்லாதபடிக்கு அதிகாலையிலே எழுந்து முழங்காலிலே நின்று செபித்து வேதத்தை வாசித்து நாம் இந்த சரீரமாகிய ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நூத்தி பத்தொன்பது தொண்ணூத்தி இரண்டு, உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அமிழ்ந்து போயிருப்பேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். வேதத்தை வாசிக்கும் பொழுது நமக்கு ஒரு மனமகிழ்ச்சி கிடைக்கிறது. அதிகாலை நேரத்திலே கர்த்தரோடு கூட நாம் எழுந்து நம்முடைய நேரத்தை செலவிடும் பொழுது இந்த நாளிலே நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி பண்ண வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று தேவன் கற்றுக் கொடுக்கிறார். ஒரு பிள்ளைக்கு ஒரு ஆசிரியர் கற்றுக் கொடுப்பதை போல நமக்கு தேவன் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கிறார். அவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய வார்த்தையாகிய இந்த மன்னாவை நாம் உட்கொண்டு போகும் பொழுது நம்முடைய ஆலயமாகிய சரீரம் எப்பொழுதும் பரிசுத்தமாயிருக்கும். நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது என்றெல்லாம் இந்த வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லிக் கொடுக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, நீதிமொழிகள் எடுத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிகாரத்தை படியுங்கள். வாலிபர்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் சேர்ந்துதான். நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி இருக்கணும் என்றெல்லாம் நீதிமொழிகள் நமக்கு அழகாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே இந்த வேத வார்த்தைகளையும் செபத்தையும் வைத்து நாம் ஒரு படி முன்னாடி எடுத்து வைக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஒவ்வொரு நாளும் முன்னாடி எடுத்து வைக்க வேண்டும் என்று. ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினைந்து வசனங்களை வாசிக்கும் பொழுது, ஆகாய் தீர்க்கர் இரண்டு மாதங்களுக்கு முன்புதான் தேவன் கோபம் கொள்ளுகிறார் என்று எச்சரித்தார். எனவே மக்கள் பணியை தேவாலயத்தை கட்டும் பணியை தொடங்கினார்கள். இன்றும் தேவன் நம் மீது கோபமாயிருக்கிறார். நான் உனக்கு எத்தனையோ காரியங்களை கொடுத்தேனே, எல்லாவற்றையும் நிறைவாய் கொடுத்தேனே, குறை ஒன்றும் சொல்வதற்கு உனக்கு இல்லையே, நல்ல ஒரு இருக்க இடம் கொடுத்தேன், வண்டி வாகனங்களை கொடுத்தேன், எல்லாவற்றையும் நான் உனக்கு சிறப்பாய் கொடுத்தேனே, உன்னை நான் ஆசீர்வதித்து வைத்திருக்கிறேனே, நீ ஒரு குறையும் காணாதபடிக்கு மூன்று வேளையும் உனக்கு நல்ல ஆகாரத்தை கொடுத்தேனே, உடுக்க உடையை கொடுத்தேனே, இருக்க இடத்தை கொடுத்தேனே, என்னுடைய சரீரமாகிய இந்த ஆலயத்தை நீ எப்படி கட்டி கொண்டிருக்கிறாய் என்று கர்த்தர் நம்மீதும் கோபம் கொண்டுதான் இருக்கிறார். இந்த சரீரம் எத்தனை தீட்டுப்பட்டிருக்கிறது. நாற்பது நாட்கள் மட்டும் நாம் பரிசுத்தமாய் வாழுவது முக்கியமல்ல எனக்கு அருமையான திருச்சபை மக்களே. வாழ்நாள் முழுவதும் நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திருவுள சித்தம். நாம் கடைசி காலத்திலே வந்து நிற்கிறோம். நம் சரீரத்தில் இருக்கிற எல்லா தீட்டுகளையும் வெளியே எடுத்து எறிந்து விடுவோம். பரிசுத்தமாகிய கல்லை வைப்போம். வேத வாசிப்பு செபம் என்கிற கலவையை போடுவோம். அதிலே ஆவியானவர் என்கிற நீரை ஊற்றி கலந்து இந்த நம்முடைய ஆலயத்தை நாம் கட்டலாமா? எனக்கு அருமையானவர்களே, தேவன் அதைத்தான் விரும்புகிறார். அன்று சகரியாவுக்கு சொன்ன ஆலயம் ஒன்று இன்று நம்முடைய தேவன் சொல்லுகிறார், நீங்களே தான் தேவாலயம். ஒருவன் என் ஆலயத்தை கெடுத்தால் கர்த்தர் அவனை கெடுத்து விடுவேன் என்கிறார். இன்று இந்த சரீரமாகிய ஆலயத்தை நாம் பரிசுத்தமாய் வைத்திருக்கிறோமா அல்லது தீட்டுள்ளதாய் வைத்திருக்கிறோம்? அது நமக்கே தெரியும். இன்று சொல்லும் ஆண்டவரே, இந்த தீட்டான காரியத்தை என்னிலிருந்து எடுத்துருங்க ஆண்டவரே. இன்று அந்த பரிசுத்தத்தை எனக்குள்ள ஊற்றுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நான் பரிசுத்தமாய் வாழ நீங்க எனக்கு கிருபையை தாங்கன்னு சொல்லி செபிக்கலாமா? நாலாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உங்கள் பிதாக்களைப் போல் இராதேயுங்கள். முந்தின தீர்க்கதரிசிகள் அவர்களை நோக்கி உங்கள் பொல்லாத வழிகளையும் உங்கள் பொல்லாத கிரியைகளையும் விட்டு திரும்புங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று கூப்பிட்டார்கள். நம்ம முன்னோர்களைப் போல நாம் இருக்க வேண்டாம். எனக்கு அருமையானவர்களே, நம்மை கர்த்தருடைய பாதத்திலே அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, என்னால் எதுவும் செய்ய முடியாது, எனக்குள் நீங்க வாங்க ஏசப்பா. இந்த ஆலயமாகிய என்னுடைய சரீரத்தை பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ள ஆவியானவரே உங்க ஒத்தாசை எனக்கு வேண்டும். ஆண்டவரே, உங்க ஒத்தாசை எனக்கு கொடுங்கப்பா. என் சரீரம் பரிசுத்தம் உள்ளதாய் குற்றமற்றதாய் உங்களுடைய வருகையிலே காணப்பட என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணிக்கலாமா? ஒரு நிமிஷம் தலைகளை தாழ்த்தி ஜெபிக்கலாம். அன்பான ஏசப்பா, ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காய் நன்றி ஆண்டவரே. அன்று சகரியா தீர்க்கதரிசியின் மூலமாக ராஜா நீர் எங்களுக்கு ஒரு அழைப்பை கொடுத்தீர் ஆண்டவரே, ஆலயத்தை திரும்ப கட்ட வேண்டும் என்று. இப்பொழுதும் ஆண்டவரே நீரே எங்களுக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறீரப்பா. உன் சரீரமாகிய ஆலயத்தை எடுத்து நிறுத்து. ஒருவேளை அது பழுதடைந்திருந்தால் அந்த பழுதை நீக்கி போடு. என் அண்டைக்கு ஓடி வா. இந்த ஆலயத்தை, உன் சரீரமாகிய ஆலயத்தை கட்டுவதற்கு நான் ஆவலோடு கூட காத்திருக்கிறேன். உன்னை என் கரத்திலே ஒப்பு கொடுப்பாயா என்று கேட்டு நீர் நிற்கிறீர் ஆண்டவரே.
நாங்கள் அனைவரும் எங்களை தாழ்த்தி உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களுக்குள் இருக்கிற குறைகள் குற்றங்களை மன்னிங்க ராஜா, பாவங்களை மன்னிங்கப்பா, அக்கிரமங்களை மன்னிங்க ராஜா, எல்லாவற்றையும் மன்னித்தப்பா. இன்று உம்மால் நாங்கள் எங்கள் சரீரத்தை கட்ட, இந்த ஆலயத்தை பரிசுத்தமாய் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள நீங்க எங்களுக்கு கிருபையை தாங்க ராஜா. உங்க கரத்திலே எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன், பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.